வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். சும்மா ஒரு செட்டப், இந்த விளக்கு விளக்கெல்லாம் வச்சு ஒரு சும்மா. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அட்வைஸ். உலகத்திலேயே ஓசியில் கிடைக்கிறது அட்வைஸ் தான். அட்வைஸ் வந்து யார் வேணால் யாருக்கு வேணால் பண்ணலாம். ஆனால் அது வந்து யார் பண்ணுறா, எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டுட்டு தான் நம்ம அதை அனலைஸ் பண்ணி தான் நம்ம அதை எடுத்துக்க முடியும். நான் தேவையில்லாமல் யாருக்கும் அட்வைஸ்லாம் பண்ணவே மாட்டேன். அது அட்வைஸ் வந்து நம்மளுக்கு சில பேருக்கு அது பிடிக்காது. உண்மையாலுமே அட்வைஸ் வந்து பண்ணுறது நமக்கு நல்லதுன்னா அது அந்த பண்ணுற நபரை வச்சு தான் அந்த அட்வைஸ் நல்லதா இல்லையான்னு நம்ம வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியும். எனக்கு நிறைய அட்வைஸ் வரும், ஏகப்பட்ட அட்வைஸ் வரும். நம்மளுக்கே தெரியும் இந்த அட்வைஸ் நல்லது, இந்த அட்வைஸ் கெட்டது அப்படின்னு. சில அட்வைஸ்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ரத்தம்லாம் கொதிக்கும். அப்படி சமீபத்தில் எனக்கு 2-3 பேர் அட்வைஸ் பண்ணாங்க. அந்த அட்வைஸை பற்றி தான் இப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம தான் இந்த உலகத்தின் ஒளி இல்லையா? நம்ம அடுத்தவங்களுக்கு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கணும். இப்போ எனக்கு வெளிச்சத்தை கொடுக்கறது யார்? இயேசு. ஏசப்பா எப்படி கொடுக்குறாரு? அவர் வார்த்தை மூலியமாக கொடுக்குறாரு. நம்ம பைபிள். ஸோ நம்மளோட அட்வைஸு, பெஸ்ட் அட்வைசரு பைபிள் தான். பைபிள் என்ன சொல்லுதோ அதை அப்படியே நம்ம செஞ்சுட்டு போயிட்டோன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ பெரியவங்க கொடுக்குற அட்வைஸை நம்ம கேட்குறது நான் தப்புன்னு சொல்ல வரல. அப்பா கோவப்படாதப்பா, அப்பா இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்லாம் பண்ணாதப்பா, லஞ்சம் வாங்காதப்பா, நீ வந்து கெட்ட பழக்கம், இந்த கெட்ட பழக்கம் வேணாம்ப்பா, இப்படிலாம் சொன்னாங்கன்னா அந்த அட்வைஸை கேட்டுக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம ஏதோ ஒன்று உருப்படியாக கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கும்போது அதை செய்யாத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு கோவம் வருமா வராதா? அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போம். நான் ஏசப்பாவை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, நான் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி, நான் கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே அந்த மதத்தை பற்றியே நான் கொண்டு வரல, நான் கிறிஸ்டியானிட்டி பற்றியே பேசலை. நான் ஏசப்பாக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி, ஏசப்பாவை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் நிறைய தவறுகள் செஞ்சுருக்கேன். அப்போ வந்து நான் வந்து என்னோடய ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து யாருமே தம்பி நீ தண்ணி அடிக்காதப்பா, நீ தம் அடிக்காதப்பா, நீ இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணல. ஓகேவா? ஏன்னா அது வந்து இன்றைக்கி என்ன பார்ட்டியா, நீ வெளியே போகலாமா அப்படின்னு நான் எல்லாத்தையும் வந்து ஜென்ரலைஸ் பண்ணல, சில பேரை சொல்கிறேன். ஆனால் நான் இயேசு சாமியை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம், ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஏசப்பா பற்றி சொல்ல ஆரம்பிக்கும் போது என்னை பார்த்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்த நீ இப்படி போயிட்டியடா, என்னடா அப்படின்னா, இல்லை எப்படி இருந்த நீ இப்போ போய் இயேசு இயேசுன்ற பார்த்தியா.
அப்போனா நான் தப்பான வழியில் போகும்போது நீ அதை பண்ணாதன்னு எல்லாம் சொல்லலை. நான் சரியான வழியில் போகும்போது என்னடா இயேசு இயேசுன்ற, நிறைய டேரக்டருங்க, நிறைய கோ ஆக்டர்ஸுங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க, வெளியே இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்க, என்ன இயேசு இயேசுன்னு சொல்கிற. ஷூட்டிங்லேயே சில பேர் இருக்காங்க ஏசப்பா தெரிஞ்சுக்கிட்டவங்க, ஓ சூப்பர், ஏ இயேசுக்குள்ளே வந்துட்டு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் சில பேர் வந்து, முக்கால்வாசி பேர் வந்து இப்படி தான், என்ன இயேசு இயேசுன்னு சொல்கிற. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என்னோடய ஃபேமிலி டாக்டர் ஒருத்தர், அவர் ஃபோன் பண்ணி எனக்கு சத்தம் போடுறாரு, என்ன நீ வீடியோலாம் போடுற இயேசுவை பற்றி, இப்போ தான் நீ நல்லா வந்துட்டுருக்கிற, சீரியல் இப்போ தான் நீ பிக்கப் ஆகி வந்துட்டுருக்கிற, இந்த நேரத்தில் போய் நீ வந்து இப்படி இயேசுவை பற்றி போட்டிருந்தா உன்னை வந்து நல்லா இல்லை. உடனே அந்த சீரியலோட டேரக்டர்கிட்ட அவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்னால. அவரும் என்கிட்ட வந்து, தம்பி இப்போ தான் நீங்கள் நல்லா வந்துட்டுருக்கிறீங்க, நீங்கள் என்ன நீங்கள் வந்து இயேசு இயேசுன்றீங்க, அதெல்லாம் பேசாதீங்க. நான் சொன்னேன், நான் இயேசுவை பற்றி பேசுவேன், நான் மதத்தை பற்றி பேசலை, ஜாதியை பற்றி பேசலை, கிறிஸ்டியனை கன்வெர்ட் ஆகுங்கன்னு சொல்லலை, நான் இயேசுவை பற்றி சொல்லுவேன். இயேசு எனக்கு என்ன அற்புதம் பண்ணார், நான் எப்படி இருந்தேன், இன்றைக்கி எப்படி வாழ்ந்துட்டுருக்கிறேன், இந்த சீரியல் எனக்கு கிடைக்கிறது இயேசு தான் காரணம், இன்றைக்கி நான் சம்பாதிக்கிறதுக்கு இயேசு தான் காரணம், நான் நல்லா இருக்கிறது இயேசு தான் காரணம், என் நோயை குணமாக்குனது இயேசு தான், நான் இயேசு பற்றி சொல்லுவேன், வீடியோ போடுவேன் அப்படின்ட்டு அன்றைக்கி இந்த Talking Donkey ஆரம்பிக்கும் போது இந்த ப்ராப்ளம் வந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் ஏசப்பா பற்றி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், இனிமேலும் சொல்லிட்டு தான் இருப்பேன். கடைசி மூச்சு கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் ஏசப்பா பற்றி பேசிக்கிட்டு தான் இருப்பேன். அதான் நான் சொல்கிறேன், நம்ம தவறான வழியில் போகும்போது நம்மளை வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம சரியான வழியில் போகும்போது நம்மளை அட்வைஸ் பண்ணுவாங்க. இவன் இயேசு இயேசுன்னு பேசிகிட்டு இருக்கிறான், இன்ஸ்டாகிராமில் போய் இயேசுவை பற்றி போடுறான், இவன் இயேசுவை பேசுகிறான், அதை கிண்டல் வேறு பண்ணுவாங்க. எவ்வளோப்பா பணம் வாங்கின, எவ்வளோ வாங்கின பணம், கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆனால் பணம் கொடுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி எத்தனையோ பேர் எனக்கு இயேசு பற்றி சொல்லும் போது என்ன அசிங்க அசிங்கமாக கமெண்ட்டில் திட்டுறாங்க. நான் கிறிஸ்டியன்ஸ் வந்து என்ன அவ்வளோ அசிங்கமாக கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க. பணம் வாங்கிட்டேடா அந்த பையனை இந்த பையனை. ஓகே, அந்த வார்த்தைலாம் சொல்லக்கூடாது. பட் ஓகே, நான் தப்பு செஞ்சு அந்த பேர் வாங்கலையே, ஏசப்பா பற்றி பேசி தானே அந்த பேர் வாங்குறேன். ஓகே, இப்போ நான் வந்து சர்ச்சுக்கு போகிறதுலாம் நம்ம ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம், சரி நான் சர்ச்சுக்கு போக ஸ்டாப் பண்ணுறதுக்காக நான் இயேசுக்கிட்ட இல்லைன்றது இல்லை. அந்த நேரத்தில் நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் போனேன்னா அத்தனை குழந்தைங்க, 2 மாதம் குழந்தை, 2 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை, 10 வயசு குழந்தை, இப்படி எல்லா குழந்தைங்களுக்கும் கேன்சரில் இயேசு பற்றி தெரியாமல் இருக்கிற குழந்தைங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு இயேசு பற்றி தெரியாது, அவங்கக்கிட்ட இயேசுவை பற்றி சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு டெலிவரன்ஸ், அந்த குழந்தைங்களுக்கு ப்ரே பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு குணமாக வேண்டியது என்னோடய கடமை தானே, இயேசு தானே எனக்கு சொல்லியிருக்காரு, அதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி எத்தனையோ ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் உள்ளே போய் இயேசுவை பற்றி பேசுகிறோம்.
சில சில நேரங்களில் நாட் அலவுடுனால எவ்வளவோ எதிர்ப்புகள் வருது. டாக்டர்ஸ் திட்டுவாங்க, நர்சஸ் திட்டுவாங்க, பேஷண்ட்ஸோட அட்டண்டன்ஸ் திட்டுவாங்க. ஆனால் சர்ச்சுக்குள்ளே அந்த மாதிரிலாம் கிடையாது. என்னை யாரும் திட்ட போகிறதில்ல. வந்தாங்கன்னா என்னை வந்து ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பாங்க. அங்கே போய் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இயேசு பற்றி தெரிஞ்சவங்ககிட்டே திருப்பி திருப்பி இயேசு பற்றி நான் எதுக்கு சொல்லணும், அவங்களுக்கு தான் இயேசு பற்றி தெரியுமே, புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்லுங்கன்னார்ல, நான் வெளியே போய் தானே சொல்லணும் அப்படின்ட்டு இந்த ஊழியம் ஆரம்பிச்சிட்டேன். வெளியே போய் சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, ஆட்டோவில் சாப்பாடு ஒரு 75 பேருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் வாசலில் ஒரு 300-400 பேருக்கு சாப்பாடு போடுவோம். ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் பார்க்க மாட்டோம். இயேசு பற்றி சொல்கிறது, துணி இல்லாதவங்களுக்கு துணி வாங்கி கொடுக்கறது, யாருக்காவது காலில் வந்து சீ பிடிச்சி உடம்பு புண்ணாக இருந்துச்சுன்னா ரோட்டில் யோசிக்கவே மாட்டோம். நேராக போய் அவங்க காலில் வந்து சொல்யூஷன்லாம் போட்டு க்ளீன் பண்ணி அவங்கள ஹோமில் சேர்க்குறதா ஹோமில் சேர்த்து விட்டு, இல்லை ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறதா ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டு, இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்போ எங்கேப்பா பைபிள் படிக்க மாட்டீங்களா? பைபிள் படிப்போம், பைபிள் ஸ்டடிக்கு போவோம். எங்களுக்குன்னு ஒரு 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 எங்களுக்குன்னு ஒரு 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 இது இருக்குது. நாங்கள் அங்கே போய் இயேசை பற்றி பேசுவோம். எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இப்போ வந்து உமாசங்கர் அண்ணன் கிட்ட போனோன்னா அவர் வந்து இயேசு பற்றி எங்களுக்கு சொல்லுவார். அண்ணன் வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. ஸோ இயேசு பற்றியோ பைபிள் ஸ்டடியோ பண்ணாமல் பைபிளை படிக்காமலாம் போகிறதில்ல. அங்கேயும் மெசேஜஸ் கொடுப்போம். என்ன காணிக்க வாங்குறது கிடையாது, கட்டட சபைக்கு போகிறது கிடையாது, அவ்வளோதான். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் கிறிஸ்டியன்ஸ் மத்தியிலேயே போய் இயேசுவை பற்றி சொல்கிறதுல எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. வெளியே போய் ரீச் பண்ணுன்றது என்னோடய நோக்கம். அதனால் எனக்கு நல்லது பண்ணவங்களுக்கு நான் நன்றி இல்லாமலாம் நான் ஒன்றும் இல்லை. ஸோ நான் ஏசப்பாக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக, ஒரு நல்ல கைடாக, ஒரு நல்ல ஒரு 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 பிரதராக இருந்த மனோஜ் சாமுவேலாக இருக்கட்டும், கிறிஸ்டபர் அண்ணனாக இருக்கட்டும், இவங்க யாரையும் நான் மறக்கிறதுல அவங்களுக்கு நான் எதிராலாம் ஒன்றும் கிடையாது. ஏசப்பா எனக்கு சொன்ன ஊழியத்தை நான் இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ இவங்க யாரும் என்னை வந்து நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாத, இதுக்கு போகாத, அது போகாதன்னு சொல்ல போகிறதும் இல்லை. அவங்க சொன்னாலும் அதை கேட்க போகிறதும் இல்லை. அது அடுத்தது. பட் அவங்க சொல்கிறதும் கிடையாது. ஆனால் சமீபத்தில் எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். நான் அவர் பேரை சொல்ல விரும்பலை. மணி 2 மணிக்கு ஃபோன் பண்ணார். 2 மணிக்கு ஃபோன் பண்ணி, நீ ஊழியத்தை மூலியமே பண்ணுறதில்ல, இயேசு உன்னை ஊழியம் பண்ண சொன்னார் அப்படின்னாரு. நம்ம இந்த நேரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபோன் பண்ணுறவர் ஒரு ஒரு வெளியே போய் சுவிசேஷம் சொல்கிறவர் தான், ஓகேவா? அப்போது நான் சொன்னேன், அடுத்த நாள் காலைல ஃபோன் பண்ணி கேட்டேன். 2 மணி நைட்டு ஃபோன் பண்ணல. அடுத்த நாள் காலைல 5 மணிக்கு நான் ப்ரேயர் முடிச்சுட்டு ஒரு ஃபோன் பண்ணேன். அப்போ நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னேன். இல்லை இல்லை, சர்ச்சில் போய் பேசணும் நீ அப்படின்னாரு. சர்ச்சில் பேசி நான் என்ன பண்ண போகிறேன்? அப்போ ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, ஹாஸ்பிட்டலில் போய் நோயாளிங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்கிறது, அவங்களுக்கு இயேசு பற்றி சொல்கிறது, அங்கே இருக்க முஸ்லீம்ஸ்க்கோ ஹிந்துஸ்க்கோ இயேசு பற்றி சொல்கிறது, அங்கே இருக்கவங்களுக்கு ப்ரே பண்ணுறது, அங்கே கேன்சர் வார்ட்லேயும் ஹார்ட்டு ஒவ்வொரு ஐசியூலையும் எல்லாத்துலேயும் போய் இயேசு பற்றி சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து இயேசு கிட்ட அவங்கள எத்தனையோ பேர் இயேசு தெரியாமல் அவங்க இருக்கிறாங்க. அவங்கள தேடி நம்ம சுவிசேஷம் சொல்லாமல் வெளியே எத்தனையோ பேருங்க இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் சொல்லாமல் நான் சர்ச்சுக்குள்ளே போய் என்ன இல்லை அங்கே போனோம். ஸோ அப்போ நான் சில கேள்விகள் கேட்டேன். அப்போ சர்ச்சில் வந்து காணிக்கை கொடுக்கலன்னா நீங்கள் போய் அங்கே பிரசங்கம் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் அங்கே பிரசங்கம் பண்ணுறது காணிக்கைக்காக தான். என் சர்ச்சுக்கு நீங்கள் ஃப்ரீயாக தான் வந்து பேசுனா பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அங்கே சர்ச்சுக்கு போய் முக்கால்வாசி நேரம் உங்கள் பாஸ்டரை பற்றி பேசுவாங்க. அங்கே பாஸ்டரை புகழ்ந்து பேசி, இங்கே இருக்கவங்க நீங்கள் பாஸ்டருக்கு கரெக்டாக தசன பாகம் கொடுக்கணும், இங்கே இருக்கவங்க வேறு சபைக்கு போகாதீங்க, இந்த பாஸ்டரை விட்டு வேறு எங்கேயும் போகாதீங்க, இந்த மாதிரி தான் பேசுவாங்க. இது எதுக்குங்க? எல்லாத்தையும் வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்ல சொல்லுங்கள், இயேசு பற்றி சொல்ல சொல்லுங்கள். ஸோ எனக்கு அப்போ புரியவே இல்லை, என்ன அட்வைஸ் இதுன்னு எனக்கு புரியவே இல்லை. நம்ம ஏமாந்து இது இயேசு சொன்னாருன்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆகி அவங்க சொல்கிறத பண்ணிடக்கூடாது. அட்வைஸ் பிப்ளிக்கலாக இருக்கா? புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கள். இலவசமாக பெற்றீங்க, இலவசமாக கொடுங்க. பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் இருக்க வித்தியாசம். பணம் வாங்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன். மத்தேயு 25:35 அது ஃபுல்லாக படிங்க, 46 வரைக்கும் படிங்க, நீங்களும் படிங்க. அதில் இயேசு அழகாக சொல்கிறாரு, எங்கே ஒருத்தன் பசியாக இருக்கானோ அவனுக்கு சாப்பாடு கொடு, எங்கே ஒருத்தன் தாகமாக இருக்கானோ தண்ணீர் கொடு, எங்கே ஒருத்தன் நோய்வாய்ப்பட்டிருக்கானோ அவனுக்கு போய் சுவிசேஷத்தை அவனுக்கு போய் ஆறுதலை சொல்லு. இவங்களுக்கு நீ பண்ணலன்னா அவ்வளோதான். அப்போ இயேசு சொல்கிற, அவங்க கேட்குறாங்க, எப்பா நீங்கள் என்ன, நீங்கள் வந்து இதில் ஒருத்தருக்கு பண்ணால் நீங்கள் எனக்கு பண்ண மாதிரின்றாரு. அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் எப்போ பசியாக இருந்தீங்க, நீங்கள் எங்கே இப்போ தாகமாக இருந்தீங்க, இவங்களை ஒருத்தருக்கு நீ பண்ணால் அவங்கெல்லாம் நான் தான். ஸோ பேசிக்காக நான் உங்களுக்கு வந்து ரொம்ப இன்டீரியராக போல் நீங்கள் அதை மேத்யூ 25:35 to அப்படி 46, 48 வரைக்கும் படிங்க. 46 வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் 46 வரைக்கும் படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இயேசு அங்கே வந்து நீ ஏன் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரல, ஏன் ஓய்வு நாளில் போய் நீ வேலை செஞ்ச அப்படின்னு கேட்டாரா? ஏசப்பா எல்லாத்தையும் குணமாக்குனது ஓய்வு நாளில் தான். ஸோ பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் வித்தியாசம் தெரியாது கிடையாது. காணிக்கைக்கு ஆசைப்பட்டு அங்கே சர்ச்சில் இருக்க பாஸ்டரை ப்ளீஸ் பண்ணணும், அங்கே இருக்கிற டினாமினேஷனில் இருக்கிற இவங்களை ப்ளீஸ் பண்ணணும், அந்த சபையை அந்த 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 அசோசியேஷனோ அந்த ஃபவுண்டேஷனோ குறிப்பிட்ட ஒரு ஒன்றுக்கு ஒன்று ஒன்று பேர் இருக்கும். அவங்கள ப்ளீஸ் பண்ணுறதுக்காக அங்கே போய் அங்கே பேசிவிட்டு அவங்க கொடுக்குற பொன்னாடையை போத்திக்கிட்டு அவங்க கொடுக்குற பிரியாணியை சாப்பிட்டுட்டு அவங்க கொடுக்குற காணிக்கையை வாங்கிட்டு வர்றது எனக்கு இஷ்டம் கிடையாது. இங்கே ஹாஸ்பிட்டலில் போய் திட்டு வாங்கினாலும் அங்கே நம்மளை அசிங்கப்படுத்தினாலும் இப்போது எனக்கு ஒவ்வொரு வாட்டி போகும்போது ஒருத்தர் கூட இப்படி தான் சொல்லுவாங்க, வெளியே போனால் தான் சொல்லுவாங்க, பரவாயில்ல இயேசுக்காக நம்ம அதை நம்ம வந்து அதை சகிச்சுக்கிறது தப்பு கிடையாது.
இதுதானே ஊழியம். நான் பைபிளை படிக்க வேணான்னு சொல்லலையே, பைபிள் படிக்கணும். அதுக்கு ஒரு நாள் வச்சுருக்கோம். அதுக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சீஷர்கள்லாம் சேர்ந்து ஒன்றா பைபிளை படிப்போம், எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும், பைபிள் ஸ்டடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வெளியே போய் புறப்பட்டு போய் வேலை செய்வோம். ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு வந்து அங்கே பாட்டு பாடிட்டு பார்த்த கிறிஸ்டியன்ஸே பார்த்துட்டு அவங்களுக்கு காணிக்கையை கொடுத்துட்டு அங்கே பிரியாணி உங்களுக்குள்ளேயே பிரியாணி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு வெளியே போடல என்ன பிரயோஜனம்? இயேசு இதில் சந்தோஷப்படுவாரா? இல்லை வெளியே இருக்க ஏழைங்களுக்கு கொடுத்தா சந்தோஷப்படுவாரா? இல்லாதவங்களுக்கு கொடுத்தா இயேசு சந்தோஷப்படுவாரா? இல்லை உங்கள் சர்ச் மெம்பர்ஸ்குள்ளேயே நீங்கள் ஷேர் பண்ணிக்க சந்தோஷப்படுவாரா? இது உங்களுக்கு இந்த கேள்வி உங்ககிட்ட விட்டுறேன். அதனால் இந்த அட்வைஸு யார் பண்ணுறா, என்ன நோக்கத்தில் பண்ணுறாங்கன்ற ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பாஸ்டர்களுக்கு கூஜா தூக்காத அப்படின்னு போட்டிருந்தேன். நான் என்ன சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீ இயேசுக்காக என்ன வேணால் பண்ணு, பாஸ்டருக்கு போய் ஒரு லேப்டாப் தூக்கிட்டு சரி ஒரு மரியாதைக்கு நீ பண்ணுறதுன்றது வந்து ஓகே. ஒருத்தவங்க பெரியவங்களுக்கு அவங்க பேக்கை தூக்குறது, அவங்க வெயிட்டை தூக்குறது நான் தப்பு சொல்லலை, நீங்கள் அந்த சென்ஸில் எடுத்துக்காதீங்க. கூஜா தூக்குறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, சிங்சாக் போடுறது. அவர் வரும்போது நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்து அவங்க வரும்போது பூலாம் போடுறாங்க. அது எனக்கு தெரியல, அது என்ன கணக்குன்னே தெரியல அது. அதுக்கப்புறம் அவருக்கு அவர் கார் விட்டு இறங்கினோன்னே அவருக்கு வந்து என்னென்னா ஓவர் பந்தா. அது நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்கள் நிறைய பார்க்குறீங்க. நான் இது வேணான்னு சொன்னோன்னே, ரெண்டாவது உங்கள் பாஸ்டருக்காக காணிக்கை கொடுத்துட்ருக்காதீங்க, உங்கள் பாஸ்டரை விட்டுருங்க, நீங்கள் போய் ஏழைங்களுக்கு கொடுங்க, நீங்கள் ஏன் அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, ஏன்னா அவங்க ஃபாரின் காரில் வரத்துக்கும் அவங்களோட கோட்டு சூட்டு போடுறதுக்கும் நீங்கள் எதுக்கு டெய்லர் கூலி கொடுத்துட்ருக்குறீங்க அப்படின்றதுக்கு ஒருத்தருக்கு கோவம் வந்துருச்சு போடுறது. அவர் கமெண்ட் போட்டிருந்தார் பாருங்க, முதல் நீ மனம் திருந்து சினிமா நடிக்கிறவனே. சரி, சினிமா நடிக்கிறேன் ஓகே. நான் அடிக்கடி சொல்கிறது, எனக்கு இந்த விஷயத்தில் எனக்கு இதே கிடையாது. ஒரு உருப்படியான வேலை சொல்லுங்களேன், வெறும் நல்லவங்க மட்டும் பார்க்குறவங்க வேலை சொல்லுங்களேன். சினிமாலேயும் நல்ல சினிமா இருக்குது, கெட்ட சினிமா இருக்குது. நான் சினிமாக்காக வக்காலத்து வாங்கலை, ஓகேவா? அப்போ அவங்க நல்ல படங்களே பார்த்ததில்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான். நான் அது இன்டீரியராக போக விரும்பலை. அதுக்கப்புறம் என்ன வேறு என்னமோ போட்டிருந்தார் அவர், என்னென்னமோ போட்டிருந்தார். நீ நான் தான் சொல்கிறேன், நான் பைபிள் காலேஜ் படிக்கலைன்னா பாவி தான். இயேசுக்கு புத்திசாலிங்க வேணாம், இயேசுக்கு பைபிள் காலேஜ் போய் பயங்கரமாக படித்தவங்க தேவையில்லை, முட்டாளுங்கள் போதும், என்ன மாதிரி முட்டாளுங்க போதும். இப்போ என்ன மாதிரி கழுதை, Talking Donkey, என்ன மாதிரி கழுதை போதும், எங்களை மாதிரி பாவிங்க தான் அவருக்கு வேணும், புரியுதா? சினிமாவில் நடித்து நாங்கள் அங்கே பரிசுத்தமாக இருக்கமா இல்லையான்றது எங்களுக்கு தான் தெரியும், ஓகேவா? நான் இன்றைக்கி சொல்கிறேனே, இன்றைக்கி எந்த எல்லா வேலையிலையும் நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. நல்ல போலீஸும் இருக்கிறாங்க, கெட்ட போலீஸும் இருக்கிறாங்க, மக்களை காக்கிற போலீஸும் இருக்காங்க, மக்களை அடித்து கொல்ற போலீஸும் இருக்கிறாங்க.
பேஷண்ட்ஸை காப்பாற்றுற டாக்டரும் இருக்கிறாங்க, பொய் பில்லை போட்டு லட்சக்கணக்கில் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இருக்கிறாங்களா இல்லையா? நல்ல அரசியல்வாதிகளும் இருக்காங்க, கெட்ட அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டும் போது மீட்டரில் காசு வாங்குறவங்களும் இருக்காங்க, அநியாயமாக காசு கேட்டு சண்டை போடுறவங்களும் இருக்காங்க. எல்லா வேலையிலையும் நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. இந்த வேலைனால தான் நான் கெட்டு போயிட்டேன் அப்படின்னு நான் சொன்னால் அதெல்லாம் வந்து நம்ம கேட்குறதுக்கு சினிமாவில் பண்ணுற விஷயங்கள்லாம் சீக்கிரம் வெளியே வந்துடும். நான் சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல வரவே இல்லை, அது ஒரு தொழில், அவ்வளோதான். அதனால் அதுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா நீ சினிமாவில் நடித்தவன், நீ அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு அது புரியவே இல்லை. அது எனக்கு ஓகே. அவருக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. அப்புறம் அவர் யாருன்னு பார்த்து அவர் சூட்டு போட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஓகே, நீங்கள் திட்டுறவங்க என்னை திட்டிக்கோங்க, அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. இந்த முழு நேரம் ஊழியம்னு சொல்லிட்டு நீ இயேசுக்காக விட்டுட்டு வரணும்னா அது அவராக கூப்பிடுவார், புரியுதா? அவராக கூப்பிடுவார். உன்னை சில நேரங்களில் சில இடங்களில் வைக்கிறாருன்னா அது அவர் சொல்லுவார். இப்போ நான் இயேசுவை தெரியாமல் ஒரு இடத்துல இருந்தவனை இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்கிறவர் அவருக்கு தெரியும். நான் வந்து எந்த மனுஷனோட வாய்ஸ்லாம் கேட்கல, இயேசு என்னை அழகாக கொண்டு போய் நடத்திட்டு இருக்காரு, இது வரைக்கும் அவர் நடத்திட்டு இருக்காரு. ஸோ நான் இயேசுக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அதனால் ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி டக்குன்னு வேலையை விட்டுருங்க. எத்தனை பேருங்க, எத்தனை பேர் இன்றைக்கி புலம்புறாங்க தெரியுமா? சார் நான் வேலை போயிட்டு இருந்தேன், என் பாஸ்டர் வேலையை விட சொன்னார், இன்றைக்கி அடுத்த வேலை சாப்பாடு காசு இல்லை, இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் கையேந்திட்டு இருக்கிறேன். நான் சொன்னேன், இயேசு சொல்கிறத கேட்காம நீங்கள் உங்கள் பாஸ்டர் சொல்கிறத கேட்டால் உங்கள் பாஸ்டருக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு காணிக்க வந்துடும். இல்லை எத்தனையோ பேர் வந்து அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் எங்கெங்கே போவீங்க? இயேசு சொன்னார்னா அதை மட்டும்தான் செய்யணும். எப்போ ஒரு பணம் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிங்கன்னா அந்த சம்பாரித்து அந்த பணத்தை ஏழைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பணத்தோட அருமை தெரியும். உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துச்சுன்னா அந்த பணத்தோட அருமையே உங்களுக்கு தெரியாது. இந்த முழு நேரம் ஊழியம்னு சொல்லிட்டு வேறு வேலையே இல்லாமல் இதை சம்பாதிக்கிறன்ற நோக்கத்தில் பண்ணுறது வந்து தவறு. ஆரம்ப மிஷினரிஸ்லாம் வந்து இருக்கிற சொத்தை மற்றவங்களுக்கு கொடுத்தாங்க. நான் வந்து பவுல் மாதிரி வேலை செஞ்சுட்டு ஊழியத்தை பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். ஏசப்பாவுக்கு தெரியும் உங்களை எப்படி கொண்டு போகணும்னு. ஸோ எல்லா மனுஷங்களோட வாய்ஸை கேட்டு இயேசு சொன்னார்னு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. உங்களுக்கு இயேசு வார்த்தை மூலியமாக பேசுவார், உங்களுக்கு பேசுவார். இயேசு இந்த சினிமாவில் என்னை இருக்க வேணாம்னு நினச்சாருன்னா அடுத்த நிமிஷம் நான் இங்கேருந்து தூக்கிடுவார். அதுக்கு மாதிரி நாங்கள் இருக்கவே முடியாது. அதனால் மற்றவங்க இதை பற்றி கவலையே பட வேண்டாம், ஃபீலே பண்ண வேண்டாம். ஓகேவா? இன்றைக்கி இருக்க ஒவ்வொரு ஸ்டெப்பும் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் இயேசு பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதை பற்றி யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். எனக்கு இயேசு என்னை சூப்பராக கொண்டு போயிட்டுருக்கிறாரு. நான் சொல்கிறது ஏழை இயேசு என்ன சொன்னாரோ அதை செய்யுங்க. நான் சொல்கிறது கூட செய்ய வேணாம். இயேசு என்ன சொன்னாரோ அதை செஞ்சால் போதும். இயேசு என்ன அட்வைஸ் பண்ணுறாரோ அதை கேட்டுப்போங்க. மற்றவங்க அட்வைஸ்லாம் கேட்டு வீணாக போயிடாதீங்க. அது அவங்களுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கும். இல்லை அவங்களுக்கு வந்து இயேசு எனக்கு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இல்லை இயேசப்பா எனக்கு சொல்லட்டுங்க அப்படின்னு விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. அட்வைஸ் பண்ணுறதை பார்த்து கேட்டுக்கோங்க.
உங்களுக்கு எந்த வழியில் போகணும், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு உங்கள் அப்பா இயேசு கண்டிப்பாக சொல்லுவார். எனக்கு ஒவ்வொரு விஷயமும் சொல்லுவார். நான் தவறு பண்ணால் என்னை தட்டி அடித்து என்னை திருத்துவார். நான் நடிக்கணுமா நடிக்கக்கூடாது அவர் சொல்லுவார். இன்றைக்கி நான் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே எனக்கு இயேசு போட்ட பிச்சை தான். என் ஆரோக்கியம், என் குடும்பம் எல்லாமே என்னை எல்லாம் இயேசு தான் கைட் பண்ணுறாரு. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன்னா ப்ரே பண்ணி இயேசப்பா கிட்ட ஒப்படைச்சிருங்க. மனுஷங்க பேச்சை கேட்காதீங்க. மனுஷங்க பேச்சை கேட்கவே கேட்காதீங்க. பழைய ஏற்பாடுக்கு போயிடாதீங்க உடனே அங்கே அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு. இயேசு என்ன சொன்னார்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணி பெரியவங்க கொடுக்குற அட்வைஸ் கேட்குறது தவறே கிடையாது. யார் கொடுக்குறாங்க, அவங்களோட நோக்கம் என்ன, அது பிப்ளிக்கலாக இருக்கா அப்படின்னு பார்த்து மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா இயேசு உங்களை கரெக்டாக கொண்டு போவார். ஏன் தெரியுமா? Jesus loves you and I love you.